நம்ம Britain Tamil Cinema சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் இசையமைப்பாளர் இமான். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனல் வளர மென்மேலும் வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் தயாரிப்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி நடித்த amaran படம் அக்டோபர் 31 அன்று வெளியாக இருக்கும் நிலையில் amaran படத்தின் ப்ரமோஷனுக்காக sivakarthikeyan malaysia சென்றபோது ரசிகர்களுடன் கலந்துரையாடிய சிவகார்த்திகேயனிடம் கூட்டத்தில் இருந்த ஒருவர் அடுத்த தளபதி நீங்க தான் என்று கூச்சல் போட, அப்படி எதுவும் கிடையாது, சினிமாவை பொறுத்தவரை ஒரு தளபதி தான், ஒரு தலைதான், ஒரு உலகநாயகன், ஒரு சூப்பர் ஸ்டார் தான் இருக்க வேண்டும். அவர்களை பார்த்துத்தான் நான் சினிமாவை கற்றுக்கொண்டேன். அவர்களைப் போல கடினமாக உழைத்து நல்ல படங்களை கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. மற்றபடி அவர்களின் இடத்திற்கு நான் வர வேண்டும் என்பதில்லை என்று நாசுக்காக பதில் கொடுத்து சர்ச்சைக்கு இடம் கொடுக்காமல் எஸ்ஆகிவிட்டார்.